இராமாயணக் கதைகள் – பகுதி ஒன்று பாலகாண்டம். அயோத்தி நகரில் தசரதன் என்னும் மகாமன்னன் ஆட்சி செய்தான். அவருக்கு மூன்று மனைவிகள்: கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. ஆனால் அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளை இல்லாமல் இருந்தது வருத்தமாயிருந்தது. தசரதன் தனது குலகுருவான வசிஷ்டர் முனிவரிடம் கூறியபோது அவர் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தச் சொன்னார். யாகம் முடிந்ததும் அக்கினி தேவன் ஒரு பாயசக் கலசத்தை கொண்டு வந்து தசரதனுக்கு அளித்தார். அதை மன்னன் தனது மனைவிகளுக்கு கொடுத்தார். கௌசல்யாவுக்கு ராமன் பிறந்தார். கைகேயிக்கு பரதன் பிறந்தார். சுமித்ராவுக்கு லட்சுமணன், சத்ருக்னன் பிறந்தார்கள். நால்வரும் அறிவு, வலிமை, ஒழுக்கம் ஆகியவற்றில் சிறந்து வளர்ந்தனர். சிறு வயதிலேயே வீரத்திலும் வேதபடிப்பிலும் தேர்ந்தவர்கள் ஆனார்கள். அந்த சமயம் முனிவர் விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வந்தார். அசுரர்கள் தமது யாகங்களை கெடுப்பதைத் தடுக்க தசரதன் மகன் ராமனை தமக்குச் சேர்க்குமாறு கேட்டார். தசரதன் முதலில் பயந்தாலும் வசிஷ்டர் முனிவர் அறிவுரையின்படி ராமன், லட்சுமணன் இருவரையும் அனுப்பினார். விஸ்வாமித்திரருடன் காடுகளுக்குச் சென்ற ராமன் அங்கே தாடகை என்ற அசுரியை வதம் செய்தான். இதுவே ராமனின் முதல் வீரகாரியம். விஸ்வாமித்திரர் மகிழ்ந்து பல தெய்வீக அஸ்திர சாஸ்திரங்களை ராமனுக்கு கற்றுத்தந்தார். இதுவரைதான் பகுதி ஒன்று பாலகாண்டம் தொடக்கம். அடுத்த பகுதிகளில் சீதா கல்யாணம், ராமன் சீதையின் சந்திப்பு போன்ற சம்பவங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.